சைக்கிள் ஓட்டிட்டு ஒரு பாப்பா போயிட்டு இருக்கு. அம்மா, இந்த சைக்கிள் ஓட்டுறதுக்குள்ள நான் எங்க வீட்டுல என்ன பாடுபட்டேன் தெரியுமா? நாங்க அவங்களுக்கு ஏறக்குறைய ஒரு 50 வயசு இருக்கும். என்னங்க சைக்கிள் ஓட்டுறதுக்கு என்ன பாடுபட்டீங்கன்னா, அவங்களுக்கு 13 வயசு இருக்கிறப்ப இது உண்மையாக அவர் சொன்ன சம்பவம், அதை நான் அவங்கள எழுதவே சொன்னேன். அப்ப சைக்கிள் ஓட்டியிருக்காங்க 13 வயசுல. அவங்க பெரியப்பா வந்து என்ன பண்ணிருக்காருன்னா, சைக்கிளை தூக்கி அப்படியே வீசியிருக்காரு. எதுக்கு வீசினாருன்னு உங்களுக்கு புரியலையா? பொம்பளை பிள்ளை சைக்கிள் ஓட்டிக்கிட்டு இருக்க அப்படின்னு கேட்டிருக்காரு. அவங்களுக்கு இப்ப 50 வயசுன்னா ஒரு 30 வருஷத்துக்கு முன்னாடின்னு வச்சுக்கோங்களேன். 30 வருஷத்துக்கு முன்னாடியே தமிழ்நாட்டின் பல மாவட்டங்கள்ல பல ஊர்ல பொம்பளை பிள்ளை சைக்கிளை மிதிக்கிறதா, நீ பெடல் போட்டு சைக்கிள்ல போனா யாரோடையாவது போயிடுவேன்னு நினைச்சுக்கிட்டு இருந்த சமூகத்தில் என்ன மாற்றத்தை இந்த திராவிடர் இயக்கம் ஏற்படுத்தி இருக்கிறது என்று சொன்னால், தலைவர் தந்தை பெரியார் சொன்னாரு, பொம்பளை பிள்ளைங்கெல்லாம் ஏரோப்ளேன் ஓட்டணுமான்னாரு. சைக்கிள் ஓட்டுறதுக்கே விடாத ஊர்ல நீ ஏரோப்ளேன் ஓட்டுனப்ப இது என்ன இவர் சும்மா சொல்லிக்கிட்டு இருக்காருன்னு நினைச்சாங்க. போலீஸ் ஆகுன்னாரு, காக்கி உடுப்பை போட்டுட்டு நில்லு, ஆண்கள் காக்கி உடுப்பு போட்டா மதிக்கிறான்ல, நீ போட்டாலும் மதிப்பான்னாரு. ராணுவத்துக்கு போனாரு. யாருக்கும் ஒன்னும் புரியல, இவர் சொல்றதெல்லாம் நடக்குமா அப்படின்னு நினைச்சாங்க. 1973இல் தமிழ்நாட்டில் முதன்முறையாக காவல்துறையில் பெண்களை முத்தமிழறிஞர் டாக்டர் கலைஞர் அவர்கள் நியமித்தார். இந்த வரலாறுலாம் எங்களுக்கு எதுக்குமான்னு கேட்டீங்கன்னா, சைக்கிளே ஓட்ட விடாத ஒரு சமூகத்தில், பொம்பளை புள்ளனா இப்படிதான் இருக்கணும்னு சொன்ன சமூகத்தில் இந்தியாவில் ஒரு மாநிலம் அமைதி புரட்சியை செய்து கொண்டிருக்கிறது. இன்றைக்கு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் மார்ச் 8ஆம் தேதி மகளிர் தினத்தை முன்னிட்டு மோடி என்ன பண்ணாருன்னா, போன வருஷம் கேஸ் கொடுத்தாரு, கேஸோட காசை குறைச்சாரு. அது எப்படின்னு கேட்டா, என்ன விட உங்க எல்லாருக்கும் ஆடி தள்ளுபடி பத்தி தெரியும். சேலையோட விலை உண்மையான விலை 600 ரூபாயா இருக்கும். உங்க என்ன பண்ணுவாங்கன்னா, ஆடி ஆஃபர் உங்களுக்கு நாங்க 800 ரூபாய்க்கு தரோம் அப்படின்வாங்க. உடனே நம்ம ஆட்களுக்கு உண்மையான விலை தெரியாதுல்ல, 1000 ரூபாய் சேலையை 800 ரூபாய்க்கு தராங்கன்னா பெரிய விஷயம்னு போயிடுவோம். அதே போல மோடி என்ன பண்ணாருன்னா, 1200 ரூபாய்க்கு சிலிண்டரை வித்து அதை குறைச்சு 100 ரூபாய் குறைக்கிறேன், உங்களுக்கு மகளிர் தின ஆஃபர் அப்படின்னாரு. ஆனா இந்த முதல்வர் என்ன தெரியுமா பண்ணாரு, அடுப்படியிலேயே பொம்பளைங்க கடைசி வரைக்கும் இருக்கணும்னு நினைச்சுக்கிட்டு இருக்கியா, என் பெண்கள் அடுப்படியில இருக்க வேணாம், சகோதரிகளே ஆட்டோ ஓட்டுங்கள், சுயமாக இருங்கள், பொருளாதாரத்தில் முன்னேறுங்கள்னு முதற்கட்டமாக 100 ஆட்டோக்களை, பிங்க் ஆட்டோக்களை கொடுத்து பெண்கள் இன்றைக்கு ஆட்டோ ஓட்டுநர்களாக தங்கள் பொருளாதாரத்தை தாங்களே பார்த்து கொள்ளட்டும் என்ற நிலைக்கு தமிழ்நாடு உயர்த்தி இருக்கு. இதெல்லாம் ஒரு சாதனையா அப்படின்னு உங்களுக்கு நாளைக்கு வந்து வாட்ஸ்அப்ல கேட்பாங்க. இதெல்லாம் ஒரு சாதனையான்னு கேட்கிறாங்கல்ல. உத்தரப்பிரதேசமும் பீகாரும் மத்திய பிரதேசமும் மகாராஷ்டிராவும் ஒரிசாவும் சாதிக்காததை கல்வியில் தமிழ்நாடு சாதித்திருக்கிறது. இந்தியாவில் கல்வியில் நம்பர் 1 மாநிலம் எது என்றால் தமிழ்நாடாக இருக்கிறது. பெண்கள் அதிகம் பேர் படிச்ச மாநிலம் எதுன்னா தமிழ்நாடா இருக்கு. பெண்கள் எத்தனை பேர் அதிகமாக PhD படிச்சாங்கன்னு கேட்டா தமிழ்நாடு முதல் மாநிலமாக இருக்கிறது. அதிக பெண் தொழில் முனைவோர்களை கொண்ட மாநிலம் எது என்று கேட்டால் தமிழ்நாடாக இருக்கிறது.
இது பொறுத்துக்க முடியாம திமுகவை ஒழிக்கணும், திமுக இல்லாம ஆக்கிடணும்னு நிறைய பேர் வராங்க. தாராளமா வரலாம். எங்கள் கழகத்தின் தலைவர் ஆசிரியர் சொல்லுவாரு, ஓட்டு போடுற வயசு, கட்சி ஆரம்பிக்கிற வயசு, புத்தி சுவாதீனம் இருக்க யாருனாலும் கட்சி ஆரம்பிக்கலாம். அதனால இவங்க எல்லாரும் ஆரம்பிக்கலாம், ஒரு பிரச்சனையும் இல்லை. ஆனா ஆரம்பிச்ச எல்லாருக்கும் யார் எதிரின்னு கேட்டா திமுக. நடிகருக்கு யார் எதிரி? திமுக. ஒர்க் ஃப்ரம் ஹோம் பாக்குறவங்களுக்கு யார் எதிரி? திமுக. அதிமுகக்கு யார் எதிரி? திமுக. பிஜேபி ஒழிச்சரணும் திமுகவை. எல்லாரும் வந்து நிக்கிற போது அவங்க சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம நுட்பமா பார்க்கணும். நான் அதை மட்டும் சொல்லிட்டு அண்ணன் பேசணும் வழிவிடுகிறேன். என்ன சொல்றாங்கன்னு கேட்டா, 2 மாசம் பொறுங்க, அதுக்கு பிறகு எங்க தலைவர் போராட்டம்னா என்னன்னு காப்பாச்சு காட்டுவாரு அப்படின்னாங்க. எனக்கு பாருங்க, அது சொல்றதுக்கே 2 மாசம்னா என்ன டைம்னு புரியல. அப்புறம் தான் நான் யோசிச்சேன், சம்மர் சீசன், வெயில் காலத்துல ஏசிலேயே உட்கார்ந்திருந்த நடிகருக்கு வெளியே வந்து போராட முடியாது, அதனால 2 months பொறுங்கன்றாங்க. சரி, வெயில் காலம் முடிஞ்சாலும் மழை காலம் வந்துடும். மழை காலத்துலயும் தலைவர் வெளியே வரமாட்டாரா? வெயில்ல வரமாட்டேன், மழையில வரமாட்டேன், ஆக மொத்தம் மக்களை நேரடியாக சந்திப்பதற்கு எனக்கு துணிச்சல் இல்லை, திராணி இல்லை, மக்களோடு நிற்க மாட்டேன், ஆனா நீ ஓட்டை மட்டும் எனக்கு போட்டு சிஎம் ஆக்கிடணும் அப்படின்னு சொல்லக்கூடியவர்களுக்கு மத்தியில் 2 நாட்களுக்கு முன்பு கூட திராவிட முன்னேற்ற கழகத்தின் சார்பில் 100 நாள் வேலை திட்டத்தில் தங்களுடைய வியர்வையை சிந்தி உழைக்கக்கூடிய, கடுமையாக உழைத்து அந்த காசை வச்சு வீட்டுல சோறு சமைத்து சாப்பிடக்கூடிய தொழிலாளர்களுக்கு, 100 நாள் வேலை பார்க்கக்கூடிய உழைப்பாளர்களுக்கு 4034 கோடி ரூபாயை மோடி அரசு நிறுத்தி வச்சிருக்கு, நிதி கொடுக்கல. அதை எதிர்த்து தமிழ்நாடு முழுவதும் ஆர்ப்பாட்டம் நடத்திய கட்சி திராவிட முன்னேற்ற கழகமாக இருக்கிறதுன்னு சொன்னா, இதையெல்லாம் சீர்தூக்கி பார்த்து யார் வேண்டுமானாலும் ஒழிக்க வாருங்கள். ஒழிக்க வருவதற்கு முன்பு ஒன்றை நினைத்துக் கொள்ளுங்கள். அவர்களை ஒழிக்க நினைக்க போது துணை போகக்கூடிய இளைஞர்கள் ஒன்ன மனசுல வச்சுக்கங்க. திமுகவை ஒழிப்போம் என்று சொன்னால் முதல்வர் தரக்கூடிய மகளிர் உரிமை தொகையை ஒழிப்போம்னு அர்த்தம். திமுகவை ஒழிப்போம்னு சொன்னா தமிழ்நாட்டின் முதல்வர் தரக்கூடிய புதுமை பெண் திட்டத்தை ஒழிப்பாங்கன்னு அர்த்தம். திமுகவை ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய தமிழ் புதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். திமுகவை ஒழிக்க போகிறோம் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு கொடுக்கக்கூடிய நான் முதல்வன் திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். திமுகவை ஒழிப்பார்கள் என்று சொன்னால் தமிழ்நாடு அரசு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் தரக்கூடிய காலை உணவு திட்டத்தை ஒழிப்பார்கள் அர்த்தம். ஆக மொத்தத்தில் திமுகவை ஒழிப்போம், அழிப்போம், அரசியலில் இல்லாமல் செய்வோம் என்பதற்கு மறைமுக அர்த்தமாக தமிழ்நாட்டின் சுயமரியாதையை, பகுத்தறிவை, சமூக நீதியை, சமத்துவத்தை ஒழிப்பதற்கு பிஜேபி தயாராக இருக்கிறது, அதோடு நாங்கள் கூட்டணியில் இருக்கிறோம் என்று சொல்ல வருகிறார்கள். நீங்கள் எத்தனை பேர் சொன்னாலும் சரி, யார் எதிரியாக நின்றாலும் சரி, மக்கள் திராவிடத்தின் பக்கம் நிற்கிறார்கள், திராவிடம்தான் வெல்லும் என்று சொல்லி நிறைவு செய்கிறேன். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.